Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம ரவையை யூஸ் பண்ணி rava bonda தான் செய்ய போகிறோம். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் டக்குன்னு வந்து செஞ்சு முடிக்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்துக்கிறேன். ரவை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரவை சேர்த்த அதே கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துறேன். ஒரு கப்புக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு கப் ரவை சேர்த்துருக்கறனால இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்படியே வந்து லைட்டாக அழுத்தி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரவை ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை பாருங்கள், நல்லா வந்து ஊறி இருக்குது. நம்ம அடுத்து இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு வந்து பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இருக்கும். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அடுத்ததாக வந்து பொடியாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோடாப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். நம்ம எப்போவுமே யூஸ்வலாக போடுற போண்டா பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக வந்து போண்டா வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த rava bonda வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட rava bonda வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சீக்கிரமாக வந்து சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சாச்சு. இதை வந்து டீயோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்பவே கிறிஸ்பியாக வந்திருக்கு. வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் சூப்பராக வந்து வந்திருக்கு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.